இன்னும் 7 தான். டேய், டேய், டேய். எல்லா பாலும் ஒரே மாதிரி அடிச்சா என்னடா பண்றது?
விதிமுறை, இந்த பாக்ஸ்குள்ளே நின்று தான் போடணும், டச் பண்ணணும் பால். அதே மாதிரி அந்த அதுக்குள்ளே நின்று தான் அடிக்கணும், அந்த லைனுக்குள்ளே தான் தொட்டா நோ பால்.
டேய், இளவெடுத்தவனே. போடு. சாப்பிடா. போடு. வெளியே அடி அவனை. ஆறு தான், ஆறு தான் அடிக்கணும். போடு.
புக்கே வந்துருச்சா பாரு. லைவா இப்படி நேரா வருதா, இப்படி வருதா? இந்த ஃபோன் நான் வச்சுனுக்கிறேன், அந்த மாதிரி வருதா இல்லை நேரா வருதா லைவ்? டேய், இவன் பாடுறா பார்க்குறான், நான் பைத்தன். டேய், இவன் பார்க்கவே மாட்டேங்கிறான்டா லைவை. போய் யூடியூப்ல பாருடா, subscribe பண்ணிக்கிறேன்னா மென்டல். அப்படிதான் வருதா? Okay, okay.
சண்டை போய் பாரு.
அதான் சண்டை பிடிக்கிறான்.
ஆமா.
என்கிட்ட ஒண்ணு, என்கிட்ட ஒண்ணு, அவங்ககிட்ட ஒண்ணு.
அப்புறம் அன்பு ஒன்று போச்சு. அப்படி கேப்ல. கேப்ல ஒன்று போச்சு. கேப்ல ஒன்று போச்சு. போச்சு, கேப்ல போச்சு.
என்கிட்ட ஒண்ணு போச்சு, நான் ஒண்ணு மிஸ் பண்ணேன், அவன் ஒண்ணு மிஸ் பண்ணான்.
சரி, மேட்ச் வின் எங்களுக்கு, ஓகேவா?
போடா பக்கம்.
ஏடா, இப்படியா மாத்துற?
யாரு? நீ
நாலு அடிச்சா.
வேணும்னா லைவ்ல கூட ஓடுனுக்குது, கிரவுண்ட் ஷாட் தான் அது.
ஆறு. அஞ்சு அடிக்கணும், அடிச்சிடா.
அதான் பண்ணிட்டானே. எனக்கு ஒன்றும் இல்லை, உன் லைவ்ல உன் நம்பர் வந்துடும், அவ்வளோதான். எனக்கு தெரியாது. பண்ணு, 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 மறுபடியும் பண்ணு. இல்லை, இல்லை, கிடையாது. வருதா பாரு. கட் பண்ணு. வருது தானே? பாட்டு மட்டும் தான் வருதா? Full toss, full toss.
Toss பால் வேணும்னா
<laughs> என்னாச்சு செகண்ட் மேட்ச்? செகண்ட் மேட்ச் என்னாச்சு?
அதான் தோத்துறாங்க.
ஆ, அடிச்சிட்டீங்களா? எவ்வளோ அடிச்சிட்டீங்க?
தோத்துற நானும் தோத்துடுங்க.
ஆ. போய் பால் எடுத்து போடு, போ. பால் எடுத்து போடுறா, வாடா.
லைவ் பார்த்துருக்கேன்டா.
வந்தானே வந்தானே. ஆ.
நான் மட்டும் தான் ஒரு லைக் போட்டுக்கிறேன். முக்கியம் வந்து லைக்கே போடலப்பா.
டேய், அவன் போட்டா போடுறான், போடலாம் போல மூணு போடுறான்.
ஒழுங்கா விளாடியா? ஒழுங்கா விளாடியா?
ஃபோரு.
நான் தான், நான் தான். அந்த அவுட்டா? முக்கிய அவுட்டா?
இல்லை இல்லை, பேட் வச்சு.
அடிக்க தெரியாது.
சத்தியமா ஒரே பால் அவுட் ஆகி வந்துடும். அவன் அடிக்கிற அடியை மட்டும் பாருங்க.
அவனை காட்டியா?
அங்க பாருங்க. டேய், அவன் தான் கோமாளி மாதிரி விளையாடுறான், எப்படி கட்டுறது? அங்க பாருங்க, அவனுக்கே தெரியும், அவனுக்கே தெரியாத போயிடுச்சுடா. டேய், அடேங்கப்பா.
கை கச்சா, கை கச்சா. யோ, கை கச்சா.
அந்தேறா மென்டல். ஐயோ போ. யார் வீடியோ யார் பிடிக்கிறாங்க தெரியல. சரி, நீ வீடியோ எடு, உனக்கு பதில் நான் ஆடுறேன்.
ஆடு மாதிரி, ஆடு மாதிரி.
ஏய், போடா, ஃபர்ஸ்ட் போர் போர்.
பார்க்கலாமா?
பாலகடிங்க. உல்டா உல்டா.
கை வச்சிட்டாரு.
தலை மேல கையை வச்சுட்டு அப்புறம். டேய், அது
சாரி.
டேய், டேய், நான் தூக்கி கட்டுறேன். அசிங்கமா அசிங்கமா பேசாதீங்க.
மாதவரே, எங்க எங்க போயிடலாம். மேட்ச் முடிச்சுட்டு
போறேன், போய் சாப்பிடுறேன்.
ஏய் டப்பா டப்பா, வேலை காமிச்சிடாத.
நோ, முடிச்சுட்டு போலாம். பசங்க சொல்லி விட்டு போயிடலாம். உடனே போயிடலாம். நான் முடிச்சிடலாம்.
டேய்.
இல்ல இல்ல, எடுப்பு. நீ போய் வந்துருப்பா. சரி, நான் போயிடுறேன்.
ஏன்டா நாட்டில கேம்ப் வச்சு தெரியலையா?
போட்டா.
அவுட்டா?
அவுட்டா?
போட்டா யாரா? தேர்ட் அம்பையர்ரா.
போட்டா.
எல்லாம் சேர்த்துக்கிறீங்களா?
நேத்து வந்து ஒரே சொல்லுக்கிறேன் அட்ரா.
ஏமாத்திட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
வந்துரு, இல்ல நீ லைன்ல நடத்துற.
டேய், புளுக்கு ஞாபகப்படுத்துற, அப்புறம் அவங்க ஃபோட்டோ எடுக்கணும். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டுடலாம்.
லெஃப்ட்.
எனக்கு லெஃப்ட் கை தான் டச்சஸ்.
ஏய்,
எனக்கு லெஃப்ட் தான் டச்சஸ்.
அவனுக்கு.
மணிக்கட்டு உனக்கு.
அங்க இருந்து தானே
சங்கர் கரெக்டா இருக்கிறா பேட்டிங். சங்கர் குட்டா.
ஆனா போடா, நான் எப்படி இருக்கு வண்டியில போ, ஸ்டாண்ட் வண்டி போட்டு.
இன்னைக்கு கூட கிருஷ்ணகிரில பார்த்துட்டு வந்தாங்க தெருவு.
10 மணிக்கு மேல போன மாதிரி.
தூங்கிட்டு இருந்தா போன் எடுக்க முடியாதா?
இன்னைக்கு கூட கிருஷ்ணகிரில பார்த்துட்டு வந்தாங்க.
எடுத்துனே.
எருதுகட்டு நடக்கிற லொகேஷன் அனுப்புறான். அவன் கேக்குறானா, இந்த இடத்துல இருந்து எருதுகட்டு நடக்கிற லொகேஷன் அனுப்புறான். அதான் எப்படி அனுப்புவான் பாரு.
திருப்பி வெட்டுறா போட்டு.
நான் தானே அவ்வளோதான் கொடுத்துக்குவேன். திருப்பி கொடுக்கணும். சிக்ஸ்.
மோகனே, அது
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே.
செருப்புல அடி. இல்ல இல்ல இல்ல, அவனே சொல்லிட்டான். சும்மா சொன்னேன், அப்படியே உல்டா மாத்திரம் பாரு.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இவர் தாங்க இந்த யூடியூப் சேனல் ஓனரு.
அவுட்டா? டேய் முத்து மொட்டை.
டேய் வணக்கம் சொல்லு.
பால் வேணுமா? பால் பால் வேணுமாடா?
கை காலை வச்சு நம்ம இருக்கணும். அங்க பாரு, எகிரி விளையாண்டுக்கிறானா. பைத்தியம். டேய், டேய், உள்ளா நின்னுடுறான். அப்படி, அப்பா, அதே மாதிரி அடி.
ஏய், இங்கெல்லாம் விளையாட முடியாதா?
போற போறல.
7 மணி தான் பஸ் வரும். இப்போ 6:15 தான் ஆகுது.
அம்மா இல்ல. இல்ல இல்ல இல்ல. நான் இப்பதான் நாட்டு வந்துருக்கிறேன். ஆனா வந்துருவாரு.
சூப்பரா பாய், வெரி நைஸ்ரா.
தற்போது ப்ளூ என்கிற ப்ளூ சாமி பேர்
முட்டைக்குழம்பு என்கின்ற ஜெய்.
மும்பை. இவர் தாங்க சின்ன புளுக் என்கிற புக்கி.
நாகரேன்.
இதோ நான் தரேன். நான் தான் ஜெயி.
அச்சா கை.
செருப்புலேயே அடிப்பேன் நான். அப்புறம்
இப்போ கேக்குதா?
ஏறி வெறித்தனமா பிடிப்போம். என்ன பண்றது?
சரி, ஏய் வரேன், நீ வரேன். வேற எல்லாம் கூப்பிட்டுனா ஓகே அனுமத்து.
Okay, bye friends.
உனக்கு பதிலா நான் விளையாட்டா? மாதவ மாமாக்கு பதிலா நான் ஆடுறேன் மாமா.
ஆனா ஒண்ணுமே எதுவுமே பண்ண முடியாது.
மோகன் மாமா.
ஏய், கட் பண்ற லைவ.
மாதவ மாமாக்கு பதிலா நான் விளையாடுறேன்.
டேய், யாரா அவன் டேய்?
மனுஷனடா நீ எல்லாம்.